omSairam, jai Sairam. என் அன்பு குழந்தையே, ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையான முதிர்ந்த நிலையில் இருப்பார்கள். அவரவர்களுக்கு எந்த மாதிரியான மார்க்கம் தேவையோ அதை அவர்களுக்கு காட்டி அவர்களை அதில் நிலைத்து நிற்கவும் நான் செய்கின்றேன் என்று அனைவருக்குமே கண்ணன் உறுதிமொழி அளித்திருக்கின்றார். தான் செய்வது சரியோ தனது வழி சரியோ என்று எந்த சாதகனும் ஐயம் கொள்ளவே வேண்டாம். ஆன்மீக வழியில் ஈடுபடும் எவரும் இறைவன் மேல் முழு மனதுடன் ஈடுபட வேண்டும் என்பதுதான் ஒரே ஒரு முக்கியமான கோட்பாடு. மற்றதை எல்லாவற்றையுமே நானே பார்த்து கொள்கிறேன் என்று சாட்சாத் பரமாத்மாவே கூறும்போது எவருக்கும் அவர் சொல்லும் வழியிலோ செல்லும் வழியிலோ தான் கடை தேறுவேனா என்ற எந்த விதமான சந்தேகமும் வந்தால் சாதகன் இறைவனிடம் பரிபூர்ண சரணாகதி அடையவில்லை என்றுதான் பொருள். அந்த நிலையை எவரும் தவிர்க்க வேண்டும். எப்போதும் அவர் மீது முழுமையான நம்பிக்கை வைக்க வேண்டும். அவர் மீது சந்தேகம் கொள்ளவே கூடாது. நீயே எல்லாம் என்று கண்ணனிடம் ஐக்கியமாக்குவதே முழுமையான பக்தி மார்க்கம். ஆர்வமும் சிரத்தையும் உள்ள பக்தர்களின் விருத்தியில் நான் இருந்து கொண்டு அவர்களின் தொன்று தொட்டு இருக்கும் அடர்ந்த அஞ்ஞானமாகிய இருளை என்னுடைய கருணையினால் மிக்க ஒளியுடன் விளங்கும் விவேகம் என்னும் ஞான தீபத்தினால் முற்றும் நாசமடையும்படி செய்வேன் என்று நீ உணர வேண்டும். நல்லது ஒன்றை அடைய வேண்டும் என்ற சிரத்தை ஒருவனுக்கு இருந்தாலே அவனிடம் இறைவன் குடிகொண்டுள்ளான் என்பது பொருள். இல்லை என்றால் அவனுக்கு மேற்கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்பது கூட தோன்றவே தோன்றாது. ஆதலால் நாம் செய்யும் ஒவ்வொரு செயலின் பின்னணியிலும் நமக்கு பின்னால் இறைவன் இருக்கிறான் என்றும் நம்மை ஆட்டி வைப்பது இறைவன் என்றும் நான் நம்புபவனுக்கே இந்த பிரபஞ்சமும் அதனுடைய இயக்கங்களும் ஒவ்வொன்றாக புரிய வரும். அது மட்டுமல்லாது அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டமாகிய நமக்குள்ளும் இருக்கிறது என்ற இறுதி உண்மையும் தெரிய வரும். செய்யும் தொழிலே தெய்வம் என்று அப்படி செயல் புரிபவனுக்கு தொன்று தொட்டு விளங்கும் அறியாமை என்னும் இருளை போக்கி ஞானத்தை நான் வழிய வந்து தந்திடுவேன் என்று பகவான் கிருஷ்ணன் நமக்கு உத்தரவாதம் தந்திருக்கிறார். அந்த ஞானம் அடைந்தவனுக்கு வேறு எந்த பாதையிலும் செல்வதற்கு தோன்றாது. தொன்று தொட்டு இருக்கும் இறைவன் என்று கேள்விப்பட்டிருக்கின்றோம். அது என்ன தொன்று தொட்டு விளங்கும் அறியாமை என்று கேட்க தோன்றுகிறது அல்லவா? ஆமாம், என்று நீ அன்று நான் என்று ஒரு சிவனடியார் கால அளவை பற்றி சொல்வாராம். அதாவது என்று இறைவன் தான் தானாக இல்லாமல் இயற்கையின் பல வடிவனாக காட்சி தந்து அருளினானோ அன்றிருந்தே அறியாமை என்னும் இருளும் நான் என்ற வடிவில் தொடங்கி உலவுகிறது என்று அதற்கு பொருள். அப்படி இறைவனையும் தன்னையும் பிரித்து காண்பதினாலேயே நாம் அனைவரும் எண்ணில்லாத பிறவிகள் எடுத்து வருகின்றோம். ஆக அனைத்தையும் ஒன்றாக காண வேண்டும் என்பதே நமது வாழ்வின் இலக்காக இருக்க வேண்டும். அதற்காகவே நமக்கு இறைவனிடமிருந்து தன்னை பிரித்து அறியாத அனன்ய பக்தி கொண்டு இருக்க வேண்டும். நாம் எப்பொழுதும் இறைவனின் பெருமையை போற்றிக்கொண்டே நாம் இருக்க வேண்டும். நல்லது நடக்க.